கிருஷ்ணாவோடு சேர்ந்து நிறைய வெளியில வெளியே சுத்தி பார்க்க போறது, பார்ட்டி போறது, நைட் கிளப் போறது எல்லாமே வினோஜ் பி செல்வம் பண்ணியிருக்கார். இது ஒரு மிகப்பெரிய வேலை பண்ணிருக்கிறத காவல்துறை புகைப்பட ஆதாரங்களோடு கண்டுபிடிச்சு தூக்கியிருக்கு. குஜராத் தான் இந்த இந்தியாவினுடைய ட்ரக்கினுடைய, அதாவது போதை மருந்தினுடைய, போதை பொருளினுடைய நுழைவாயிலாக இருக்கிறது. குஜராத்ல இருக்கிற முந்த்ரா துறைமுகத்துலதான் டன்னு கணக்குல வெளிநாடுகளில் இருந்து போதை பொருள்கள் இறங்குது. கடைசியில எடப்பாடியார் கூட்டமும் மோடி கும்பலும் சேர்ந்து ட்ரக் டீலிங் பண்ணிருக்கு, ட்ரக்கை வித்திருக்கு, போதை பொருளை வித்திருக்கு. இப்ப எல்லாம் அம்பலமாயி போச்சு. எனக்கு பெரிய சிரிப்பா வருது மிஸ்டர் எடப்பாடி. முதல்ல உங்க சேஃப்டியை பத்திரப்படுத்திக்கங்க, ரெண்டாவது உங்க கட்சியை சேஃப்டி பண்ணுங்க, மூணாவது எங்க சேஃப்டியை நாங்க பாத்துக்குவோம். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டையே உலுக்கிய ட்ரக் கேஸ் ரெண்டு நடிகர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு அதிமுகவின் IT wing தலைவர் தான் இந்த ட்ரக்கவே எல்லாருக்கும் வித்திருக்காருன்னு பிடிபட்டு கைதாகி இருக்கார். இதுக்கெல்லாம் இடையில இந்த அதிமுக IT wing தலைவரோடு நெருக்கமான நண்பர்களாக பாஜகவில் பலரும் இன்றைக்கு அடையாளம் காணப்பட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு ஆள் தான் வினோஜ் பி செல்வம். அருவாளை தூக்கிக்கிட்டு ஆட்டம் போட்டு ரீல் போடுவார்ல, அந்த ஆளு தான் பாஜகவினுடைய பங்காளி, சவுகார்பேட்டை ஏரியா ஆளு சிக்கியிருக்காப்புல. இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, இங்க நுங்கம்பாக்கத்துல ஒரு பார்ல சண்டை நடக்குது. இந்த பார்ல சண்டை நடந்த உடனே அங்க போலீஸ் உடனே குவிக்கப்படுறாங்க. போலீஸ் போய் சண்டை போட்டவங்க எல்லாம் கைது பண்ணும் போதுதான் இந்த அதிமுகவின் ஐடி விங்ல இருந்த பிரசாந்த் அப்படின்றவர் ஒருத்தர் கைதாகிறார். இந்த பிரசாந்த் யார் அப்படின்னா அதிமுகவினுடைய ஐடி விங்ல மாநில பொறுப்புல இருக்காரு. இந்த ஆள் சண்டை போட்ட உடனே இந்த ஆள் போனை வாங்கி பார்க்கும் போதுதான் அதுல பல திடுக்கிடுகிற விஷயங்கள் வெளியாகுது. அதுலதான் இந்த சினிமா நடிகர்கள்லாம் சிக்கிறாங்க. அப்படி சிக்கும் போது ஸ்ரீகாந்த் முதல்ல சிக்கிறாரு. அந்த ஸ்ரீகாந்த் சிக்கிறோடனே நான் இல்லைங்க, நான் ட்ரக் எல்லாம் அடிக்கிறதுல அப்படி இப்படின்றாரு. அப்புறம் கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல ட்ரக் அடிக்க அடிக்டா அப்படின்னு செக் பண்ணும்போது ஆமா இவர் ட்ரக் அடிச்சிருக்காரு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு அவர் ஜெயில தூக்கி போட்டாங்க. அவர் அழுதாரு, புரண்டாரு, என் பிள்ளை என் ஒய்ஃப் எல்லாம் பார்க்க ஆள் இல்லைன்னா பயங்கரமா கதறினாரு. அதெல்லாம் கண்டுக்காம தூக்கி உள்ள போட்டாங்க. அவருக்கு அடுத்து அவருடைய நண்பர் கிருஷ்ணா கேரளாவுல ஷூட்டிங் இருந்தாரு. அவர் அப்புறம் தலைமறைவானாரு. ஒரு நாலு படை ஆஹ் அவரை தேடும் படை அமைச்சு கொண்டு போய் அங்க கேரளாவில இருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்ப அவரும் நான் மருந்து தான் மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், நான் ட்ரக்கெல்லாம் சாப்பிடுறது இல்ல அப்படின்னு அவரும் சொல்ல, அவரையும் டெஸ்ட் பண்ணதுல அவரும் ட்ரக் எடுத்திருக்காரு. இந்த இவங்களோட எல்லாம் யார் யார் டையப்ல இருந்தது அப்படின்னா பாஜக காரங்க இதுலோட டையப்ல இருந்திருக்காப்ல. பிரசாத் இருக்கார் இல்லையா, அவருடைய நண்பர் பிரதீப் குமார். இந்த பிரசாத் இந்த பிரதீப் குமார் மூலமா தான் இந்த ட்ரக் எல்லாம் விட்டு இருக்கிறாங்க. அதுலயும் ஒரு கிராம் ட்ரக், அதாவது கொக்கேன்னு அதோ சொல்றாங்க, அது பதினஞ்சாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்திருக்கு இந்த கும்பல். பயங்கரமா காசு கல்லா கட்டி இருக்கிறானுங்க. அதுல பெரிய ஒரு நெட்வொர்க்கா ஆரம்பிச்சிருக்கானுங்க. கோடு வேர்டுல பேசியிருக்காங்க. ஒரு கோடு வேடை வச்சுட்டு அதுக்கு இருக்கா முட்டாய் இருக்கா அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு கோடு வேடை உருவாக்கி அதன் மூலமா தான் ட்ரக் எல்லாம் வித்திருக்கிறாங்க. இந்த ட்ரக்கை கெவின்னு ஒரு ஆளு தான் பெங்களூர்ல இருந்து எடுத்துட்டு வந்து இங்க சப்ளை பண்ணியிருக்காரு. இவங்கெல்லாம் அதை வாங்கி தான் இது பண்ணியிருக்கிறாங்க. சினிமா நடிகர்கள் கொடுக்க வேண்டிய பாக்கி பணத்துக்கெல்லாம் ட்ரக்கா கொடுத்து கழிச்சிருக்கிறாங்க. இதுல ஸ்ரீகாந்த் மட்டும் கொரோனா லாக்டவுன்ல இருந்து நாற்பது முறைக்கும் மேல வாங்கி இருக்கிறதா தகவல் தெரியும். இவ்வளோ பெரிய ட்ரக்கு டீல் பண்ணிட்டு இந்த கும்பல் அவ்வளவு அலப்பறை பண்ணியிருக்கு. இப்ப பாஜக காரன் உள்ள வரான். யார்டா அவன் அப்படின்னா, சமூக வலைத்தளத்துல வினோஜ் பி செல்வத்தோடைய புகைப்படமும் இந்த ட்ரக் டீலருடைய புகைப்படமும் பயங்கரமா பரவலா வருது. இந்த பரவலா வரும்போது பல படங்கள்ல ஒன்னா நிக்கிறாங்க, ஒன்னா ஆடுறாங்க, ஒன்னா கோட்டு போட்டு நிக்கிறாங்க, ஒன்னா இது பண்றாங்க. பாருங்க, பயங்கரமா நண்பர்களா இருக்கிறாங்க, பயங்கர நண்பர்களா இருக்கிறாங்க. இன்னொன்னு, கிருஷ்ணாவோடு சேர்ந்து நிறைய வெளியில வெளியே சுத்தி பார்க்க போறது, பார்ட்டி போறது, நைட் கிளப் போறது எல்லாமே வினோஜ் பி செல்வம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய வேலை பண்ணிருக்கிறத காவல்துறை புகைப்பட ஆதாரங்களோடு கண்டுபிடிச்சு தூக்கியிருக்கு. அதுல நிறைய ரெக்கவர் பண்ணியிருக்கிறாங்க. இதை கொண்டு போய் காவல்துறை விசாரணைக்கு அடுத்ததா உட்படுத்துறதா இருக்கு. இந்த வினோஜ் பி செல்வத்தோடு பல பாஜக கும்பலும் சிக்க இருக்கிறது அப்படின்றதா தகவல் நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு. இதுல இன்னொன்னு விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த ட்ரக் எல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னா நம்ம பல முறை பேசிட்டோம். குஜராத் தான் இந்த இந்தியாவினுடைய ட்ரக்கினுடைய, அதாவது போதை மருந்தினுடைய, போதை பொருளினுடைய நுழைவாயிலாக இருக்கிறது. குஜராத்ல இருக்கிற முந்த்ரா துறைமுகத்துலதான் டன்னு கணக்குல வெளிநாடுகளில் இருந்து போதை பொருள்கள் இறங்குது. அப்ப டன்னு கணக்குல போதை பொருள் இறங்குன அங்க ஒரு சின்ன விசாரணை கூட இதுவரை இல்லை. ஏன்னா முந்த்ரா துறைமுகம் மோடியினுடைய உயிர் நண்பனான அதானியினுடைய துறைமுகம். பல முறை டன் கணக்குல அங்க போதை பொருள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா எந்த விசாரணையும் இல்லை. சிக்கன ஒண்ணு ரெண்டு வேலைக்காரங்களை தூக்கி உள்ள போட்டுட்டு கேச முடிச்சிருக்கிறாங்க. இந்த முந்த்ரா துறைமுகத்தில் இருந்துதான் பாண்டிச்சேரிக்கு இந்த போதை பொருள் எல்லாம் கடத்தி வரப்படுது. இந்த முந்த்ரா துறைமுகத்துல இருந்து பாண்டிச்சேரியில இருக்கிற காரைக்கால் துறைமுகத்துக்கு வருது. இந்த காரைக்கால் துறைமுகமும் அதானியுடைய துறைமுகம் தான். இப்போ சாகர்மாலா திட்டத்தின் கீழே எல்லா துறைமுகமும் அதானி கையில வந்துருச்சு. இப்ப இந்தியா முழுவதும் ட்ரக்கை கொண்டு போய் சேர்க்கிறது ஈஸியா இருக்கு. ஏன்னா அங்க அதானியினுடைய துறைமுகம், எனவே போலீஸ் கெடுபிடியோ பெரிய கெடுபிடிகளோ இருக்காது. அப்படி இருந்தா மோடியே நேரடியா வந்துருவாரு. அதனால அங்க எந்த கெடுபிடியும் இல்லாதனால ஃப்ரீயா ட்ரக் இந்தியா முழுவதும் பரப்பப்படுகிறது அதானி துறைமுகத்துல இருந்து. இப்ப அதானி துறைமுகத்துல இருந்து காரைக்கால் துறைமுகத்துக்கு வந்துட்டு, காரைக்கால் துறைமுகத்துல இருந்து ட்ரக் எடுத்து இன் தமிழ்நாடு, இங்க பக்கத்துல கேரளா, பாண்டிச்சேரி, இப்ப எல்லா பகுதிகளிலும் பரப்புறாங்க.
இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இதே குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சருடைய தொகுதியில ஐந்து ட்ரக் தயார் பண்ணுகிற தொழிற்சாலைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒன்றரை லட்சம் லிட்டர் எரிசாயம் மூன்று மா மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்பு மொத்தமா லம்பா சிக்குச்சு. இத்தனைக்கும் நூறு சதவீதம் ஆஹ் போதை விலக்கு, அதாவது மதுவிலக்கு அமலில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தான் குஜராத். இப்ப மதுவிலக்கு முழுசா அமல்ல இருக்கிற ஒரு மாநிலத்துலதான் இவ்வளவு கேடுகட்ட வேலைகளையும் நடந்துட்டு இருக்கு. அங்க இருந்து இந்தியாவின் பல பகுதிகளுக்கும் ட்ரக் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படுது. அதுக்கு காரணம் இந்த மக்களை போதைக்கு அடிமையாக்கி வச்சு நாம காலம் பூரமா ஆரிய பார்ப்பன ஆதிக்கத்தை நிலைநாட்டுவது என்பது அதுக்குள்ள இருக்கிற உள்ள அரசியலும் கூட. இப்ப இதுல என்ன கூத்து இருக்குன்னா, நாங்க பெரிய யோகியம் நாங்க பெரிய யோகியம்னு நம்ம அண்ணன் எடப்பாடியார் அடிச்சுக்கிட்டாரு. கடைசியில எடப்பாடியார் கூட்டமும் மோடி கும்பலும் சேர்ந்து ட்ரக் டீலிங் பண்ணிருக்கு, ட்ரக்கை வித்திருக்கு, போதை பொருளை வித்திருக்கு. இப்ப எல்லாம் அம்பலமாயி போச்சு. எல்லாம் அம்பலமான உடனே ஐயா முதல்ல என்ன போட்டிருந்தாரு எக்ஸ் தளத்துல? Say no to drug and D M K. இது முதல்ல போட்டிருந்த வரி வாசகம். ட்ரக்கை வேணான்னு சொல்லு, dmk வேணான்னு சொல்லு அப்படின்னு முதல்ல போட்டிருந்தாரு. இப்ப என்ன சொல்றாரு? Say yes women safety and A D M K. இதெல்லாம் உங்களுக்கே ஓவரால்ல. எனக்கு என்னன்னா, அடி வாங்கின உடனே ட்ரக் டீலிங்ல கொத்தா சிக்குன உடனே அதிமுக கும்பல் மொத்தமா சிக்குன உடனே டக்குன்னு எக்ஸ் தளத்துல எல்லாத்தையும் மாத்துறாரு. இப்ப சே எஸ், ஆமா எஸ் சொல்லு, எதுக்கு பெண்களுடைய பாதுகாப்புக்கும் அதிமுகவுக்கும் எஸ் சொல்லு அப்படின்னு ஒரு இது மாத்திருக்காரு. எனக்கு என்னன்னா, இதெல்லாம் சொல்றதுக்கு முதல்ல எடப்பாடியார் கொஞ்சம் கூச்சப்படணும். கொஞ்சோனாவது நம்ம என்ன பண்ணோம்ன்றத பின்னாடி போய் யோசிச்சு பார்க்கணும். ஆஹ் admk பெண்கள் வாழ தகுதியற்ற மாநிலமா மாத்தி வச்சிருந்தது. அதுக்கு எக்கச்சக்கமான ஆதாரம் தர வேண்டிய ஒரே ஆதாரம் பொள்ளாச்சி. பொள்ளாச்சியில முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் சுரண்டலுக்கு ஆளாகி ஏழு பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கு அத்தனை பேரும் வாழ்நாள் முழுவதும் ஜெயில கிடக்கணும் அப்படின்னு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு உள்ள இருக்கிறாங்க. இவர் பெண்கள் பாதுகாப்பு சொல்றாங்க. ஏழு வயசு குழந்தை, ஆறு வயசு குழந்தை, ஒரு வயசு குழந்தை, ஆறாப்பு ஒன்னா வகுப்பு படிக்கிற குழந்தைக்கெல்லாம் மூக்குல மின்சாரத்தை பாய்ச்சினாங்க. ஞாபகம் இருக்குங்க திண்டுக்கல்ல. இவருடைய காலத்துல எங்க பார்த்தாலும் வழிப்பறி, கொள்ளை, கொலை, இத நூறு மடங்கு நடந்துச்சு. நான் நேரடியா நம்ம அதை விமர்சனம் பண்ணியிருக்கோம். ஆனா இவர் சொல்றாரு சே எஸ் விமன் சேஃப்டின்றாரு. எனக்கு பெரிய சிரிப்பா வருது மிஸ்டர் எடப்பாடி. முதல்ல உங்க சேஃப்டியை பத்திரப்படுத்திக்கங்க, ரெண்டாவது உங்க கட்சியை சேஃப்டி பண்ணுங்க, மூணாவது எங்க சேஃப்டியை நாங்க பாத்துக்குவோம், நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆக ஒரே கல்ல அஞ்சு மாங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் ட்ரக் டீலர் அடிவாங்க, இன்னொரு பக்கம் அதிமுக IT wing அடிவாங்க, இன்னொரு பக்கம் பாஜக அடிவாங்க, இதனால எடப்பாடியார் அடிவாங்கன்னு ஆளுக்கால அடி வாங்கிட்டு கிடக்குறாங்க இந்த ட்ரக் கேஸ்ல. ஆக வாய் நிறைய பொய்யையும் புரட்டையும் பேசி ட்ரக்குக்கு எதிரானவர்கள் என்று ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இங்க ஊர்பட்ட வேலை உள்ளடி வேலையை இந்த அதிமுக பாஜக கும்பல் அப்படி கைகோர்த்து செஞ்சிருக்கிறாங்க என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இந்த கும்பல் சிக்கியிருக்கு. அதுல இன்னும் பல பாஜக கும்பல் வெளிவரும், ஒண்ணுனா வெளிவரும். இப்ப இந்த கும்பல்லாம் வெளியாச்சுன்னா இவங்க லட்சணம் என்னன்றது நம்மளும் டீட்டெயில்டா பேசலாம் தோழர்களே.